ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமியை போற்றி. இப்பொழுது பேசிய நண்பர் செல்வராஜ் அவர்கள் அடிக்கடி ஓம் ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமி சித்தர் கோயிலுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பக்தர். அவர் சாமியுடன் பல நேரங்களில் பிரயாணம் அவர் வாழ்க்கையில் நடந்து பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். அடிக்கடி கோயிலுக்கு வரும்போது சில விவரங்களை கூறுவார். சாமிக்கு ஒரே வீட்டில் சமைத்து எடுத்துக்கொண்டு சாமி கொண்டு கொடுக்கும்போது அவர் அன்புடன் அந்த சாப்பாட்டை வாங்கி கனிவோடு சாப்பிடுவார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சுவாமியிடம் செல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பக்தர் என்று சொல்லலாம். மேலும் இந்த 7ஆம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு சிறப்பாக அன்னதானம்லாம் நடைபெற்றது. ஊர் மக்கள், பக்கத்தூர் மக்கள், வெளியிலிருந்து வரக்கூடிய அனைத்து பொதுமக்களும் அமைதி காத்து அன்போடு இந்த சித்த மருந்து என்று சொல்லக்கூடிய அந்த உணவை அன்புடன் பருகி சென்றார்கள். அனைவரும் சாப்பாடு எப்படி இருந்தது என்று கேட்டபோது அனைவரும் சிறப்பாக இருந்தது என்று சொன்னார்கள். மேலும் மேலும் இந்த அன்னதானத்திற்கு உதவி செய்த நண்பர்கள், உழைத்த ஊர் பொதுமக்கள் மற்றும் வெளிவட்டார சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி ஓம் ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமி அவர்கள் தங்களது ஆசையினை எல்லாருக்கும் வழங்குவார் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய திருச்சிற்றம்பலம்.